அப்பாவும் இங்க ஆனோம் வீட்டில்.
பிள்ளைங்க வர்றது கூட தின்னுருன்னு. அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த பஜ்ஜியே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று எடுத்துக்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். டக்கு டக்குன்னு இந்த குருமா வச்சு தின்னுக்குவேன். மிச்சம் மீதி இருக்கிற ஐட்டம் சோறு இருக்கு, சோறு ஊற்றி சோறு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க.
மேலே இருக்காங்களோ, சவுண்டு மேலே இருந்து வருது.
பிள்ளைங்க விட்டுட்டு நான் பாட்டு ஜாலியாக உட்காந்து.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எங்களை விட்டுட்டு?
அட பாவிங்களா, மோப்பக்கியா வா, மோப்படு சொல்லி பாருங்க.
ஏய், எங்களை விட்டுட்டு சாப்பிடு.
<laughs>
அம்மா, நான் சரியான ஆளாக தான் இருக்கீங்க.
சாப்பிட்றது எவ்வளோ சுகமா சுகமா இருக்கு.
போங்கம்மா. என்னப்பா நீங்களே இப்படி செய்றீங்க? அம்மா தான் பண்றாங்களா என்ன?
இங்க வர இது டேஸ்ட் தனி நல்லா இருக்கு.
தாங்கம்மா, என்னம்மா ஒன்னாவது தாங்கம்மா.
ஒரு வாயி, இந்த உனக்கு ஒரு வாய், ரெண்டு பேரும் காக்கா வச்ச மாதிரி உங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் தின்னு.
அம்மா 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 அம்மா, இதான் ஓவர்மா. என்னம்மா?
நாங்க வரும்போது நீங்க மேல தேடி வரணும், ஏன் வரல? அதனால ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நாலு பஜ்ஜி உள்ள போயிருச்சு. இப்போ கொஞ்சம் இது ரெண்டு பேருக்கு இவ்வளோதான் இருக்கு கொஞ்சம்.
வர வர ஓவரா பண்றீங்க, தாங்க எதையாவது.
நீ கொஞ்சம் வாயில வச்சுக்க, அப்புறம் இதுவும் கிடைக்காது. இந்த நீ கொஞ்சம் வச்சுக்க வாயில, அவ்வளோதான். சின்னவளுக்கு பெரியவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பஜ்ஜி கொடுத்துட்டேன். நான் இந்த பஜ்ஜி நான் திம்பேன்.
அது கூட எனக்கு தர மாட்டேங்க.
ஆ.
இல்லம்மா, தேங்காய் சட்னி தக்காளி.
குருமா.
சரி.